Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யாவுக்கு ஒரே ஒரு டேரக்டர் ஒரு படங்கள் மட்டும் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா 25 டேரக்டருங்க ஒரே ஒரு படம் தான் நம்ம சூர்யாவுக்கு பண்ணியிருப்பாக்கல. அந்த படங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யாவுக்கு ஒரே ஒரு டேரக்டர் ஒரு படங்கள் மட்டும் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. அது என்ன வருஷம் என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் காதலே நிம்மதி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் வந்து இந்திரன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த டேரக்டர் ஒரே ஒரு படம் தான் நம்ம சூர்யாவுக்கு கொடுத்துருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யா சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜீவிதா சர்மா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் சந்திப்போமா அப்படிங்கிற படத்தை ஒரே ஒரு டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. அந்த டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரகுமார் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யா வந்து விஸ்வா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக பிரீதா விஜயகுமார் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. மூணாவது டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் தாங்க. 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் பெரியண்ணா அப்படிங்கிற படத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து மானசா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம சூர்யா கூட. நாலாவது டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KR Jaya அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இவங்க வந்து 2000ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய 25வது வயசில் உயிரிலே கலந்தது அப்படிங்கிற படத்துக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா நடிச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது டேரக்டரை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது டேரக்டர் சித்திக் தாங்க. சித்திக் வந்து 2001ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 26வது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக விஜயலட்சுமி கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆறாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா புஷ்ப வாசகம் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து 2002ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 27வது வயசில் ஸ்ரீ படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யா வந்து ஸ்ரீ அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஸ்ருதிகா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. ஏழாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் தாங்க. அமீர் வந்து ஒரே ஒரு படம் தான் நம்ம சூர்யாவுக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய 27வது வயசில் மௌனம் பேசிதே அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் அமீர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக லைலாவும் திரிசாவும் கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எட்டாவது டேரக்டரை பற்றி பார்த்துடலாம். எட்டாவது டேரக்டர் சசி சங்கர் தாங்க. சசி சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 29வது வயசில் பேரழகன் படத்தில் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் வந்து சின்னா பிரேம்குமார் அப்படிங்கிற கேரக்டர்லையும் கார்த்திக் அப்படிங்கிற கேரக்டர்லையும் டபுள் ரோல் நடிச்சிருப்பாப்புல.
நம்ம சூர்யா. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது டேரக்டரை பற்றி பார்த்துடலாம். ஒன்பதாவது டேரக்டர் பார்த்திங்கன்னா நம்ம மணிரத்னம் தாங்க. மணிரத்னம் சூர்யாவுக்கு ஒரே ஒரு படங்கள் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அது என்ன படம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, ஒன்பதாவது டேரக்டர் பார்த்திங்கன்னா மணிரத்னம் வந்து 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில், அதாவது சூர்யாவுடைய 29வது வயசில் ஆயுத எழுத்து படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் இசை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 10வது டேரக்டரை பற்றி பார்த்துடலாம். 10வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கம்புலி தாங்க. சிங்கம்புலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படம் தான் நம்ம சூர்யாவுக்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 30வது வயசில் மாயாவி படம் தாங்க. மாயாவி படத்தில் பாலையா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 11வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா ரேவதி வர்ம்கா அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில், அதாவது சூர்யாவுடைய 31வது வயசில் ஜூனார் அப்படிங்கிற படத்துக்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யா ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துலேயும் நம்ம சூர்யா கூட ஜோதிகா நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 12வது டேரக்டரை பற்றி பார்த்துக்கலாம். 12வது டேரக்டர் கிருஷ்ணா அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து 2006ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 31வது வயசில் சில்லண்டு ஒரு காதல் படம் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகாவும் பூமிகாவும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த படத்தில் உள்ள பாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 13வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா பி வாசு தாங்க. பி வாசு சூர்யாவுக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்லையா? ஆமாங்க, ஒரே ஒரு படம் தாங்க. அதுலேயும் நம்ம சூர்யா கெஸ்ட் ரோலாக நடிச்சிருப்பாப்ல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 33வது வயசில் குசேலன் படம் தாங்க. குசேலன் படத்தில் நம்ம சூர்யா ஹிம்செல்ஃபாக நடிச்சிருப்பாப்ல. இந்த படத்தை டேரக்டர் பி வாசு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. அதுக்கடுத்து 14வது டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராம் கோபால் வர்மா அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 35வது வயசில் ரத்த சரித்திரம் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக பிரியாமணி கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்த 15வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா லிங்குசாமி தாங்க. லிங்குசாமி வந்து என்ன படங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் சொல்லியிருந்தேங்க. 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயசில், அதாவது சூர்யாவுடைய 39வது வயசில் அஞ்சான் படம் தாங்க டைரக்ஷன் பண்ணிக்காப்புல லிங்குசாமி. இந்த படத்தில் வந்து ராஜுபாய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருப்பாப்புலங்க. நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக இந்த படத்தில் சமந்தா வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 16வது டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபு தாங்க. வெங்கட் பிரபு ஒரே ஒரு படம் தாங்க பண்ணியிருக்காப்புல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 40வது வயசில் மாஸ் என்கின்ற மாசிலாமணி படம் தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா மாசிலாமணி அப்படிங்கிற கேரக்டர்லையும் சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டர்லையும் டபுள் ஆக்டிங் நடிச்சிருப்பாப்புல அப்பா பையன் கேரக்டரில். இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக நயன்தாரா கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து 17வது டேரக்டரை பற்றி பார்த்துக்கலாம். 17வது டேரக்டர் விக்ரம் குமார் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு தன்னுடைய, அதாவது நம்ம சூர்யாவுடைய 41வது வயசில் 24 அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா ட்ரிபிள் ரோல் நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சமந்தா வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 18வது டேரக்டர் பார்த்துக்கலாம். 18வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் சிவன் தாங்க. இவர் வந்து என்ன படம் நம்ம சூர்யாவுக்கு கொடுத்துருக்காப்புல பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 43வது வயசில் தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற படத்துக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல விக்னேஷ் சிவம். இந்த படத்தில் வந்து இனியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. வர 18 டேரக்டர் பார்த்தாச்சு. 19வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வராகவன் வந்தாங்க. செல்வராகவன் வந்து ஒரே ஒரு படம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம சூர்யாவுக்கு. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 44வது வயசில் NGK அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இது பார்த்தீங்கன்னா நந்தகோபால குமரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சாய் பல்லவி கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதான் டேரக்டர் பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் என்ன படங்கள் நம்ம சூர்யா கொடுத்துருக்காப்புல பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு தன்னுடைய 45வது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய 45வது வயசில் சூரரை போற்று அப்படிங்கிற படத்தை டேரக்டர் சுதா கொங்கரா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இது பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா நெடுமாறன் ராஜாங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக அபர்ணா பாலமுரளி அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா டிஜே ஞானவேல் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. டேரக்டர் பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 46வது வயசில் ஜெய் பீம் படத்தில் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் கே சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா ஒரு லாயராக நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கு ரெண்டாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா சாதிக் காதர் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து 2013ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 38வது வயசில் சென்னையில் ஒரு நாள் அப்படிங்கிற படத்துக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம சூர்யா ஹிம்செல்ஃபாக நடிச்சிருப்பாப்லங்க. 23வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் தாங்க. லோகேஷ் கனகராஜ்னு சொன்னோன்னே நம்ம சூர்யாவுக்கு என்ன படங்கள் ஞாபகம் வருதுன்னா விக்ரம் படம் தாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 47வது வயசில் விக்ரம் படத்துக்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல லோகேஷ் கனகராஜ். இதில் நம்ம சூர்யா வந்து ரோலக்ஸ் அப்படிங்கிற கேரக்டரில் எண்டு மூமெண்ட்டில் ஒரு கலக்கலக்கு கொடுத்திருப்பாப்புல, ஒரு கலக்கியிருப்பாப்புல. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 24வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் மாதவன் தாங்க. ஆர் மாதவன் சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் வர படத்தை பற்றி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஆர் மாதவன் வந்து 2022ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 47வது வயசில் ராக்கெட் நம்பி அப்படிங்கிற படத்துக்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம சூர்யா ஹிம்செல்ஃபாக நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து 25வது டேரக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியப்படுவீங்க, நம்ம சிவா தாங்க. சிவா அப்படின்னோடனே உங்களுக்கு ஞாபகம் வருது இப்போ ரிலீஸ் ஆக போகிற படத்தை பற்றி தாங்க. நம்ம டேரக்டர் சிவா வந்து 2024வது வருஷம் சூர்யாவுடைய 49வது வயசில் கங்குவா அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு சிங்கிள் டைரக்டர், அதாவது ஒரே ஒரு டைரக்டர் 25 டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு 25 படங்கள் சிங்கிள் சிங்கிளாக டைரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.